மாப்பிள்ளை சம்பா அரிசி கஞ்சி எடுத்துக்கோங்க. மத்தியானம் வரைக்கும் கண்டிப்பாக பசிக்காது. ஏன்னா போதுமான அளவு ஃபைபர் அதிகமாக இருக்கிறதுனால இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. டயபெட்டிஸ் வராமல் தடுக்கும். அட்லீஸ்ட் வாரத்துக்கு ஒரு 2 டைம்ஸ் எடுத்துக்கோங்க போது கண்டிப்பாக வந்து கேன்சரு, டயபெட்டிஸ் வராமல் கண்டிப்பாக தடுக்கும். மெயினாக ஆண்களுக்கு வந்து இது ரொம்ப நல்லது. ப்ரோஸ்டேட் கேன்சர் வராமல் தடுக்கும். அது இல்லாமல் ஒரு 50 ஏஜ் ஆண்கள் கிராஸ் ஆகும்போது கீழே வந்து ப்ரோஸ்டேட் கிளாண்டு இருக்கும். அந்த இடத்த வந்து யூரின் போகும்போது அடிக்கடிக்கு சுருக்கு சுருக்கு சுருக்குன்னு வலி எடுக்கும், உயிரே போகுமா. அந்த மாதிரி வலி இருக்கவங்க கூட இது வராமல் தடுக்கிற கெப்பாசிட்டி இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசிக்கு இருக்குது. இதுக்கு ஏன் மாப்பிள்ளை சம்பான்னு பேர் வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து லைகோஃபனுன்ற ஒரு சத்து இருக்குது. இந்த மாப்பிள்ளை புதுசாக கல்யாணம் ஆகிறாங்களே புது மாப்பிள்ளைங்க, அவங்களுக்கு நரம்பு பலப்படுத்துகிற கெப்பாசிட்டி வந்து இந்த அரிசிக்கு இருக்குது. அதாவது தேவையான அளவு ப்ரோட்டீன், ஃபைபர், சோடியம் எல்லாமே இருக்கிறதுனால சர்க்கரை அளவை குறைக்கும், பிபி வராமல் தடுக்கும், நரம்பு மண்டலத்தை நல்லா பலப்படுத்தும், தேவையான கெட்ட கொழுப்பை சூப்பராக கரைச்சி வழித்து எடுத்துருமா. அதனால தான் இதுக்கு வந்து பேர் வந்து மாப்பிள்ளை சம்பா அப்படின்னு சொல்லிட்டு அரிசிக்கு பேர் வந்திருக்கு. அது இல்லாமல் இந்த அரிசியை வந்து நம்ம வந்து லட்டுவாக செய்யலாம், கஞ்சியாக செய்யலாம், உப்புமா செய்யலாம், எப்படி வேணாலும் உங்களுக்கு ஏற்ற மாதிரி செய்யலாம். பட் ரொம்ப ஈஸியாக காலையில் ஆஃபீஸ் போகிறவங்க டக்குன்னு செய்யணுன்னா இந்த அரிசி கஞ்சியாக செஞ்சு குடிச்சிருங்க, ரொம்ப நல்லது. நைட்டே ஊற வச்சுட்டேன் ஒரு 2 கப்பு மாப்பிள்ளை சம்பா அரிசி. அதை வந்து மிக்சியில் பல்ஸ் மோடில் ஒரு 3 டைம்ஸ் அடிச்சிட்டேன். அடிச்சுட்டு ஒன்றும் பாதி அடித்ததுக்கப்புறம் 1 கப்பு அரிசிக்கு நான் 2 கப் வாட்டர் ஆட் பண்ணேன். ஸோ 2.5 கப்பு அரிசிக்கு 7 கிளாஸ் தண்ணியை ஆட் பண்ணிவிட்டு அது கூட பெருங்காயம், கொஞ்சம் கல்லுப்பு எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு கரெக்டாக 2லேருந்து 3 விசில் வரைக்கும் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இது ஒரு மசாலா மாதிரி ஒன்று ரெடி பண்ணுறேன். எப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 ஸ்பூன் சீரகம், 1.5 ஸ்பூன் வெந்தயம், இது ரெண்டுத்தையும் வந்து ஒரு 5 மினிட்ஸ் மட்டும் ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு அந்த பவுடரை அரைச்சி நல்லா ஆற வச்சு பவுடர் பண்ணிவிட்டு அது கூட பார்த்திங்கன்னா ஒரு 2லேருந்து 3 டீஸ்பூன் நான் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இது வந்து ஏன் இதை வந்து ஆட் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அப்படியே நீங்கள் அரிசி அந்த கஞ்சியை குடிக்கும்போது லைட்டாக ஒரு மாதிரி மூட்டை பூச்சி ஸ்மெல் லைட்டாக வரும். அது வராமல் இருக்கிறதுக்காக. ப்ளஸ் வந்து சீரகம் வந்து நம்ம சாப்பிட்றோம் இல்லையா, சீரகம் சாப்பிடும்போது நம்ம நரம்பு மண்டலத்தை சீராக்கும். அதனால தான் அதுக்கு பேர் சீரகம்னு பேர் வச்சுருக்காங்க. அதே மாதிரி வெந்தயம் எதுக்கு ஆட் பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா, பாடியை வந்து நல்லா கூல் பண்ணுற கெப்பாசிட்டி வெந்தயத்து இருக்குது. வெந்தயத்துலையும் அதிகமான ஃபைபர் இருக்குது. ப்ளஸ் வந்து வெந்தயம் வந்து ஆட் பண்ணுறதுனால நம்மளுக்கு வந்து மலச்சிக்கல் வராது. ப்ளஸ் வந்து நம்ம டயபெட்டிக் வராமல் கண்ட்ரோல் பண்ணுற கெப்பாசிட்டி வந்து இந்த வெந்தயத்துக்கு இருக்குது. நீங்கள் இதுவே சாப்பிட்ணுன்னு அவசியம் இல்லைன்னா கூட சில டைமில் வெந்தயம் பவுடர் பண்ணி டேபிள் மேலே வச்சுக்கோங்க. எந்த குழம்பு சட்னி அதெல்லாம் ஆட் பண்ணுறீங்களோ அதில் ஒரு அரை டீஸ்பூன்னா டெய்லி மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டுட்டே வரும்போது உங்களுக்கு கண்டிப்பாக லைஃப் லாங் சுகர் வராமல் தடுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளை சம்பா அரிசி இந்த மாதிரி கொஞ்சம் திக்காகவே எடுத்துக்கோங்க. அப்போ தான் மத்தியானம் வரைக்கும் பசிக்காது. வெயிட் லாஸ் பண்ணுறவங்க, அதெல்லாம் டயபெட்டிக் பீப்புள்ஸ் இருக்கவங்க வந்து திக்காக குடிங்க, தண்ணியாக குடிக்காதீங்க. தண்ணியாக குடிக்கும்போது சுகர் லெவல் ஏறும் அப்படி சொல்கிறாங்க. இது வந்து 2 ஸ்பூன் வந்து தயிர் ஆட் பண்ணிக்கிட்டேன். நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் தயிர் ஆட் பண்ணுங்கள். நிறைய பேர் சூட்டோடு இந்த தயிர் ஆட் பண்ணும்போது இதில் வந்து ப்ரோபயோட்டிக் இருக்கும் தயிரில். அந்த ப்ரோபயோட்டிக் வந்து அது அப்படியே வந்து கில் ஆகிடும் அப்படின்னு சொல்லிடுவாங்க, அதாவது அழிச்சிடும் அப்படின்றாங்க. ஸோ அந்த சூடோடு ஆட் பண்ணாமல் நல்லா ஆறுனதுக்கப்புறம் 2 ஸ்பூன் தயிர் போட்டுட்டு ராக் சால்ட் யூஸ் பண்ணுங்கள். அயோடைஸ்டு சால்ட் யூஸ் பண்ணாமல் ராக் சால்ட் யூஸ் பண்ணிவிட்டு நல்லா தண்ணி ஊற்றி கொஞ்சம் திக்காகவே கரைச்சிக்கோங்க. ஒன்று மட்டும் சொல்ல மறந்துட்டேன், எப்படின்னா குக் பண்ணுறீங்க இல்லையா மாப்பிள்ளை சம்பா அரிசி கஞ்சி, அப்போ மட்டும் பூண்டு ஒரு 4 பல் ஆட் பண்ணிக்கோங்க. எங்கள் ஹஸ்பண்டுக்கு எங்கள் வீட்டில் யாருக்கும் பூண்டு பிடிக்காதனால நான் ஆட் பண்ணல. நீங்கள் அந்த மாதிரி பூண்டு வேணும்னா ஸ்மெல் பிடிக்கும்னா நீங்கள் அதில் ஆட் பண்ணி ஸ்டீம் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி வெங்காயம் எப்போ சாப்பிட்றீங்களோ அப்போ மட்டும் மேலே வெங்காயம் ஆட் பண்ணிவிட்டு அப்போ குடிச்சிக்கோங்க. முன்னாடியே ஆட் பண்ணிங்கன்னா கொஞ்சம் வெங்காயம் வந்து தண்ணி விட்டுடும் அந்த கஞ்சியை. ஸோ அதனால தான் இது வந்து குடிச்சிட்டு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக்கை தட்டுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.